நாம் கத்துக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம், எல்லா உயிரும் பொது, எல்லா உயிரும் ஒண்ணுதான், எல்லா ஆன்மாக்களும் ஒண்ணுதான், இதுல பேதம் கிடையாது. அப்ப நம்ம கத்துக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம் எது? எல்லா உயிர்களும், எறும்பு முதல் யானை ஈராக அத்தனை உயிர்களிலும் இருக்கக்கூடியது ஒரே தரமான ஆன்மா. முதல்ல கத்துக்க வேண்டிய பாடமும் அதுதான். கடைசி வரை வள்ளற் பெருமான் சொல்லிக் கொடுத்த பாடமும் அதுதான். எல்லா உயிரையும் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமையுடையவர். அது பாருங்க, உள்ளே ஒத்து உரிமையுடையவர். வாய்க்கு மட்டும் பேசிக்கிறது இல்ல, உள்ளே உள்ள இருக்கணும் நமக்கு அந்த எண்ணம். உள்ளே ஒத்து உரிமையுடையவர் யாவர்? அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடமென நான் தெரிந்தேன்னு பாடுறார். முதல் பாடம் அதுதான் மனுமுறை கண்ட வாசகத்தில் ஆரம்பிக்கிறாரு. வள்ளற் பெருமானுடைய மொத்த காலமும் அதைத்தான் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்ப முதல்ல இதை தான் நம்ம கத்துக் கொடுக்க வேணும்.